Current affairs நடப்பு நிகழ்வுகள் ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் என்னென்ன முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து Tamilnadu current affairs. விரைவு உலை மறு எரிபொருள் செயலாக்க ஆலை, demonstration fast reactor fuel reprocessing plant D F R P அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே அமைச்சிருக்காங்க? நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. பி எம் மோடி அறிவிச்சிருக்காரு. தமிழகத்தில் உள்ள கல்பாக்கத்தில் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் நானூறு கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள விரைவு உலை எரிபொருள் மறுசுழற்சி ஆலையை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு ஜனவரி மாதம். அதனால இது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். பாருங்க, கல்பாக்கத்தில் உள்ள அணுமின் நிலையத்துக்கு என்ன பேருன்னு கேட்பாங்க, இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம். அதுல உள்ள ஒரு ரீப்ராசஸிங் யூனிட் பிளான்ட் இதை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா விரைவு உலை மறுசெயலாக்க ஆலை. இதோட முக்கியத்துவம் பாருங்க, விரைவு உலை மறுசெயலாக்க ஆலை டிஎஃப்ஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்திய விஞ்ஞானிகளால் முழுவதுமாக வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன சார் ரீப்ரொடியூஸ் பண்றாங்க? கார்பைடு கார்பைடு மற்றும் ஆக்சைடு போன்ற எரிபொருள் ரெண்டையும் மறுசெயலாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ணா நிறைய வேஸ்டேஜ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக இந்த carbide C oxide O two இது ரெண்டையும் ரீப்ரொடியூஸ் பண்றாங்க. ஓகேவா? இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் இது முக்கியமான பாயிண்ட். இது கொஸ்டின் கேட்பாங்க பாருங்க. இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் கல்பாக்கத்தில் இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சீனாவுக்கு வெளியே தமிழ்நாட்டில் ஆசியாவின் முதல், இது கொஸ்டின் இருக்கு, ஆசியாவின் முதல் உலகளாவிய திறன் மையம். ஓகேவா? குளோபல் கெப்பாசிட்டி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சீனாவுக்கு வெளியே தமிழ்நாட்டில் முதல் ஆசியாவின் உலகளாவிய திறன் மையம் யார் அமைக்கிறாங்கன்னா இந்த அடிடாஸ் நிறுவனம் அமைக்கிறாங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க, அடிடாஸ் நிறுவனம் அமைக்கிறாங்க. அடிடாஸ்ங்கிறது என்ன? நம்ம ஷூல இருக்கும், தடகள காலணி மற்றும் ஆடையில இருக்கும். ஆசியாவின் தனது முதல் மற்றும் ஒரே உலகளாவிய திறன் மையம் குளோபல் கெப்பாசிட்டி சென்டர் அமைக்கிறாங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கான பிக்சர் இங்கே கீழே இருக்கு. அடிடாஸ் ஷூ செப்பல் இதெல்லாமே இருக்கும்ல, அந்த அடிடாஸ் வந்து குளோபல் கெப்பாசிட்டி சென்டரை அமைக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா வின்ஸ்பாட் அப்படிங்கிற ஒரு வியட்நாமிய நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. வின்ஸ்பாட் அப்படிங்கிறது ஒரு வியட்நாமிய நிறுவனம். வியட்நாமிய மின்சார வாகன உற்பத்தி வியட்நாமிய மின்சார வாகன உற்பத்தி தமிழ்நாட்டில் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சு ஒரு ஒருங்கிணைந்த மின்சார வாகனத்தை உற்பத்தி செய்ய போறாங்க. இது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸ்டாலின் இதில் கையெழுத்து போட்டிருப்பாங்க பாருங்க. வியட்நாமிய வின்ஸ்பாட் அப்படின்னா எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்பாங்க. மின்சார வாகன உற்பத்தி. ஓகே, எத்தனை கோடி இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன ரிலேட்டு, எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ வியட்நாமிய மின்சார வாகன உற்பத்தி தான் வின்ஸ்பாட் அப்படின்னு சொல்றாங்க. இது திருநெல்வேலி சவுத்து சைடில் வந்து தொழிற்சாலை ஆரம்பிச்சிருப்பாங்க. மார்ச் மாசத்துல வரும், அதுவும் பார்க்கலாம். அடுத்து டாடா பவர் நிறுவனம் தமிழகத்தில் எழுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளது. எதுல சார் முதலீடு செய்ய உள்ளது அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது பத்து ஜிகாவாட்ஸ் சூரிய மற்றும் காற்றாலை அலகுகளை ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை உருவாக்க உள்ளது. ஓகேவா? டாடா பவர் நிறுவனம் சூரிய மற்றும் காற்றாலை அலகுகளை அமைக்க உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சூரிய மற்றும் காற்றாலை அலகுகள், அதாவது ten gigawatt solar and wind units வந்து தமிழ்நாட்டில் அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிதியாண்டிற்குள்ள அமைக்க போறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு ஒப்பந்தம். இது எல்லாமே முக்கியமான தமிழ்நாடு மேகசின்ல இருக்கக்கூடியது கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்து உலக முதலீல முதலீட்டாளர்கள் மாநாடு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் வந்து ஜனவரியில் நடந்துச்சு. ஜனவரி ஏழாம் தேதி chennai யில் நடந்துச்சு. அதில் அதோட இலக்கு என்ன? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்ட வேண்டும் என்ற லட்சிய நோக்கு பார்வையை பார்வையோடு தமிழக அரசு வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அச்சீவ் பண்ணிச்சு. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை chennai யில் நடத்தியது அப்படின்னு சொல்றாங்க. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க நடந்துச்சுன்னு கேட்பாங்க, chennai. அதோட இலக்கு என்ன? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி ஏழாம் தேதி நடந்துச்சு. மற்ற பாயிண்ட்லாம் சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க. இந்த தமிழ்நாடு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, டீல்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னா எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்பாங்க. டீல்ஸ் ப்ரோக்ராம், டீல்ஸ்னா என்னன்னா technology education and learning support. Technology education and learning support, தொழில்நுட்ப கல்வி மற்றும் கற்றல் ஆதரவு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு சார்? டிஜிட்டல் பிளவை குறைக்கும் முயற்சியில் பள்ளி கல்வித்துறை மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் இணைந்து தொழில்நுட்ப கல்வி மற்றும் கற்றல் ஆதரவு திட்டத்தை மேலும் பல பள்ளிகளுக்கு விரிவுபடுத்த உள்ளது. ஸ்கூலுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் எந்த எத்தனை பள்ளினா பத்து அரசு பள்ளிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு அரசு பெ உதவி பெறும் பள்ளி, ரெண்டு தனியார் பள்ளி, மொத்தம் பதினாலு பள்ளிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. டீல்ஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராம். இந்த டீல்ஸ் ப்ரோக்ராம்ல ஸ்கூல் பசங்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ஹெச்டிஎம்எல் கற்றுக் கொடுக்குறாங்க, சி பிளஸ் பிளஸ் கற்றுக் கொடுக்குறாங்க, பைத்தான், கேம் டெவலப்மெண்ட் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் கற்பித்து கொடுக்குறாங்க. இது ஒரு திட்டம், டீல்ஸ் ப்ரோக்ராம் இல்லை டீல்ஸ் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. Technology education and learning support full ஃபார்மும் பார்த்துக்கோங்க, கேட்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நலம் நாடி செயலி எதனுடன் தொடர்புடையது? நலம் நாடி செயலி கற்றல் குறைபாடுள்ள மாணவர்களை கண்காணிக்கும் சிறப்பு கல்வியாளர்களுக்கான ஒரு செயலி. கற்றல் குறைபாடுள்ள chennai யில தொடங்குறாங்க. கற்றல் குறைபாடுள்ள மாணவர்களை கண்காணிக்கும் சிறப்பு கல்வியாளர்களுக்கான நலம் நாடி செயலி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். அப்போ நலம் நாடி செயலி எதனுடன் தொடர்புடையதுன்னு பாருங்க. அடுத்து தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான சிறப்பு செயல்பாட்டு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. செஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் செயல்பாட்டு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உள்ளன. Tamil Nadu has the highest number of operational S E Z அப்படின்னு சொல்றாங்க.
நாட்டிலேயே அதிக அளவில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நாலு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மண்டலங்களை தமிழ்நாடு கொண்டுள்ளது. அதன் ஏற்றுமதியில மூன்றில் ஒரு பங்கை கொண்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அப்போ செஸ் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குன்னா ஐம்பத்தி நாலு இருக்குங்க. செஸ் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் செஸ், சிறப்பு பொருளாதார மண்டலம், இது எல்லாமே செயல்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல மூன்றில் ஒரு பங்கு பொருளாதாரத்தை எட்டியுள்ளது அப்படின்னு சொல்றாங்க ஏற்றுமதியில செஸ். அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட், உலக புலம்பெயர் தமிழர் தினம் எப்ப கொண்டாடுறாங்க அப்படின்னா ஜனவரி பன்னெண்டு. உலக தமிழ் புலம்பெயர் தினம் எப்ப கொண்டாடுறாங்கன்னா ஜனவரி பன்னெண்டு, chennai யில கொண்டாடப்பட்டது. இதுல சிஎம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அயல்நாடு வாழ் தமிழர்கள் நலனுக்காக ஒரு தனித்துறை உருவாக்கப்பட்டு அதற்கான அமைச்சர் பதவி உருவாக்க உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ஐம்பது நாடுகளில் வாழும் தமிழர்கள் வந்து கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐம்பது நாடுகளில் வாழும் தமிழர்கள் கலந்து கொண்டாங்க. அடுத்து இந்த திட்டத்துல பாருங்களேன், எனது கிராமம் அப்படிங்கிற ஒரு திட்டம் அப்படிங்கிறத தொடங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு இந்த திட்டத்தின் கீழ் எந்த ஒரு நபரும் தனது சொந்த கிராமத்தை தத்தெடுத்து அதன் ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதிப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. இதான் எனது கிராமம் திட்டம். ஓகே, உலக புலம்பெயர் தமிழர் நாள், வேர்ல்டு தமிழ் டயஸ்போரா டே எப்போனா ஜனவரி பன்னெண்டு. அதுல ஒரு திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, வேர்ல்டு டயஸ்போரா டே. அதுக்கான இமேஜ் பாருங்க. வேர்ல்டு டயஸ்போரா டே, உலக புலம்பெயர் தமிழர் தினம், ஜனவரி பன்னெண்டு. அடுத்து இந்தோபேஸ் மற்றும் தமிழ்நாடு அரசு ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம். தொழில்துறை மற்றும் தளவாட ரியல் எஸ்டேட்டில் முன்னணி நிறுவனமான இந்தோபேஸ் வந்து ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். இதன் மூலம் வந்து தமிழ்நாட்டில் பொருளாதார வளர்ச்சிக்கான தனது உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. பொருளாதார வளர்ச்சி. அடுத்து முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க. தமிழ்நாடு பீட் எக்ஸ்போ அப்படின்னா, பீட் எக்ஸ்போனா எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்கான ஒரு வணிக மாநாடு, அதான் பீட் எக்ஸ்போ அப்படின்னு சொல்றாங்க. எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோரை எஸ்சி எஸ்டி தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்கான ஒரு வணிக மாநாடு, அதான் பீட் எக்ஸ்போ அப்படின்னு சொல்றாங்க. S C S T entrepreneurs beat expo பாருங்க, கேட்பாங்க. நெக்ஸ்ட் பிப்ரவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமானது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பிப்ரவரி மாசத்துல தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான ராம்சார் தலங்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. Ramsar sites, Tamil Nadu has the highest number of Ramsar sites in India அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து இப்போ ரீசெண்டா தமிழ்நாட்டில் ரெண்டு ராம்சார் தலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன சொல்றாங்க. ஓகேவா? அப்போ எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்கு, முதல் மாநிலமாக திகழ்ந்துள்ளது. இந்த ராம்சார் தலங்கள்லாம் எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ராம்சார் தலங்கள் இப்போ சமீபத்தில் சேர்க்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தோம்னா நீலகிரியில் உள்ள லாங்டவுன் சோலா காப்புக்காடு. நீலகிரியில் உள்ள லாங்டவுன் சோலா காப்புக்காடு சமீபத்தில் சேர்க்கப்பட்டது.
இதில் பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதில் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடு எங்கே இருக்குன்னா chennai யில் இருக்குது. அடுத்து கரிகிளி பறவைகள் சரணாலயம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், இது ரெண்டும் செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு எல்லோ கலர்ல இருக்கு, செங்கல்பட்டு மாவட்டம். அடுத்து பிச்சாவரம் மலையாத்தி காடுகள், பிச்சாவரம் மலையாத்தி காடுகள் கடலூர்ல இருக்கு, கடலூர். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த வடுவூர் பறவைகள் சரணாலயம், வடுவூர் பறவைகள் சரணாலயம், அப்புறம் உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம், இது ரெண்டுமே வடுவூரும் உதய மார்த்தாண்டபுரம் இது ரெண்டுமே திருவாரூர்ல இருக்குங்க. திருவாரூர், திருவாரூர் மாவட்டம், எந்த மாவட்டம்னு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து கோடிக்கரை பறவைகள் சரணாலயம், கோடிக்கரை இந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, கோடிக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம்னு சொல்லுவாங்க. கோடிக்கரை வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். அடுத்து இந்த கச்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம், சித்திரங்குடி, இது ரெண்டும் கச்சிரங்குளம் சித்திரங்குடி இது ரெண்டுமே எங்க இருக்குன்னு பாருங்க. கச்சிரங்குளம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. அடுத்து மன்னார் வளைகுடா தனியாக இருக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கீழே இருக்குது, ராமநாதபுரம் மாவட்டம் தான் சொல்லுவாங்க மோஸ்ட்லி. அடுத்து கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம், கூந்தன்குளம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு, திருநெல்வேலி இந்த கலர் பார்த்துக்கோங்க. அடுத்து சுசீந்திரம் தேரூர் நில வளாகம், சுசீந்திரம், அப்புறம் வந்து வேம்பனூர் ஈரநில வளாகம், இது எல்லாமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு, கன்னியாகுமரி. ஓகே, அடுத்து இங்கே பாருங்க, ஈரோடுல வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இருக்கு. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள சதுப்பு நிலம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்பாங்க. ஒரு பிக்சரா பார்த்தா ஈஸியாக புரியும் உங்களுக்கு. இதில் பாருங்க. அடுத்து சமீபத்தில் என்னென்ன சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் என்னென்ன ராம்சார் தளத்தில் சேர்க்கப்பட்டதுன்னா, நீலகிரி மாவட்டத்தில் உள்ள லாங் டவுன் ஷோலா லாங்வுட் ஷோலா காப்புக்காடு சமீபத்தில் சேர்க்கப்பட்டது. நீலகிரியில் உள்ள லாங்வுட் ஷோலா காப்புக்காடு. அப்புறம் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், இதெல்லாம் ரீசெண்டாக ராம்சார் தளத்தில் சேர்க்கப்பட்டு நமது மாநிலத்தை இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முயற்சிகளில் முன்னணி மாநிலமாக வச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னா பதினாலு ராம்சார் தலங்கள் இருந்துச்சு தமிழ்நாட்டில். இப்போ ரெண்டு சேர்த்துருக்காங்க. ரெண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் மொத்தம் பதினாறு ராம்சார் தலங்கள் இருக்கு. ஓகே, தமிழ்நாட்டில் இங்கே இருக்கு பாருங்க, பதினாலு ராம்சார் தலங்கள் இருக்கு. Total Ramsar sites in Tamil Nadu அப்படின்னா பதினாறு சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். ரீசெண்டாக சே சேர்த்தது எந்த மாவட்டம்னு கேட்பாங்க. நீலகிரி மாவட்டத்தில் லாங்வுட் ஷோலா காப்புக்காடு, அரியலூர் மாவட்டத்தில் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், இது ரெண்டும் சேர்த்திருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பதினாறு இருக்குங்க மொத்தம். அடுத்து கலைஞர் விளையாட்டு பெட்டக முயற்சி, இது trichy யில் தொடங்கினாங்க. விளையாட்டு போட்டிகளில் கலைஞர் விளையாட்டு பெட்டக முயற்சி வந்து கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் இனிஷியேட்டிவ் வந்து trichy யில் தொடங்கினாங்க. இந்த திரு எங்கே தொடங்கினாங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க. கலைஞர் விளையாட்டு பெட்டகம் திட்டம் மாநிலம் முழுவதும் உள்ள பன்னெண்டாயிரம் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த திட்டம் trichy யில் தொடங்கப்பட்டது. அடுத்து நெக்ஸ்ட் தமிழ்நாட்டிற்கு இது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். தமிழ்நாட்டிற்கு அதன் பதினெட்டாவது வனவிலங்கு சரணாலயம் கிடைத்துள்ளதுன்னு சொல்றாங்க. பதினெட்டாவது வனவிலங்கு சரணாலயம். இப்போ வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னா ஈரோடு மாவட்டத்துல பர்கூர் மலைப்பகுதியில், ஈரோடு மாவட்டத்துல பர்கூர் மலைப்பகுதியில் உள்ள காப்பு காடுகளின் எண்பதாயிரத்தி நூத்தி பதினாலு ஹெக்டேர் பகுதியை தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயமாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அப்ப தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. நீல சாரி ஈரோடு மாவட்டத்துல இருக்கு, பர்கூர் மலை பகுதியில இருக்கு. தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் பதினெட்டாவது வனவிலங்கு சரணாலயம். அப்ப மொத்தம் பதினெட்டு வனவிலங்கு சரணாலயம் இருக்கு, வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்கு. பாத்துக்கோங்க, முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இது. அடுத்து இதாங்க சொல்றாங்க, பதினெட்டாவது வைல்ட் லைஃப் சாங்சுரி ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பாருங்க. பிப்ரவரி மாசம் அறிமுகப்படுத்துனாங்க. அதாவது அவங்க தமிழக அரசு உங்களை தேடி உங்கள் ஊரில் சேவைகளை உங்கள் வீட்டு வாசலிலேயே வழங்குதல் திட்டத்தின் மூலம் பொது சேவையை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை விரைவாக செயல்படுத்தவும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கை சிஎம் எடுத்திருக்காங்க. ஓகே, அதான் உங்களை தேடி உங்கள் ஊரில். ஆஹ் இதுல வந்து யாருன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு புதன்கிழமை, அதாவது இந்த நாலாவது புதன்கிழமை வந்து ஒவ்வொரு ஊர்லையும் தங்கி ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் உங்கள் ஊரில் உங்கள் திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில். ஓகே, இது நோடல் ஆஃபீஸர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர். ஓகே, ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்டம் அளவில் தங்கி கள ஆய்வில் ஈடுபட்டு அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி மக்களை சென்றடைகின்றனவா அப்படின்னு பாப்பாரு. யாரு நோடல் ஆஃபீஸர்? யாரு? மாவட்ட ஆட்சித்தலைவர். உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டம். நெக்ஸ்ட் திட்டம் பாருங்க. மாநிலத்தின் முதல் ரோபோ எந்த கோயிலில் அறிமுகப்படுத்துனாங்க? கூடலூர்ல அறிமுகப்படுத்துனாங்க. மாநிலத்தின் முதல் ரோபோ யானை, நோட் பண்ணிக்கோங்க. மாநிலத்தின் முதல் ரோபோ யானை, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரோபோட்டிக் எலிஃபண்ட் அப்படிங்கிறது கூடலூர்ல தேவர் சாலையில் உள்ள தேவர் சோலையில் உள்ள சிவன் கோயிலுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. வாய்ஸ் ஃபார் ஏசியன் எலிஃபண்ட் அப்படிங்கிற ஒரு அரசு சாரா அமைப்பு, non governmental organisation, voice for Asian அப்படிங்கிற வாய்ஸ் ஃபார் ஏசியன் என்ற அரசு சாரா அமைப்பு தான் அறிமுகப்படுத்துறாங்க. ஓகே, இதில் அதை என்ஜிஓ அமை அறிமுகப்படுத்துறாங்க. எங்கே அறிமுகப்படுத்துறாங்க, எந்த மாவட்டம், யார் அறிமுகப்படுத்துறாங்க கேட்பாங்க. ரோபோ யானை. அடுத்து இது வெயிட் வேணா சும்மா பார்த்துக்கோங்க, பதினோரு அடி உயரம் கொண்டது, எட்நூறு கிலோ வெயிட் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆற்றல் மாற்றத்திற்கு உதவுவதற்காக தமிழ்நாடு புசும புதிய பசுமை நிறுவனத்தை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. Tamil Nadu forms new green company to aid energy transition. Green company எந்த சட்டத்தின்படி உருவாக்கப்படுதுன்னா கம்பெனிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி உருவாக்கப்படுதுன்னு சொல்றாங்க. கம்பெனிகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு படி இந்த புதிய திட்டம் உருவாக்கப்பட்டது. இது மட்டும் பார்த்தா போதும். நெக்ஸ்ட், புத்தொழில் நிறுவனங்களுக்கு உதவுவதற்காக ஸ்மார்ட் அட்டைகளை அமைச்சர் தாமோ அன்பரசன் அறிமுகப்படுத்தினார். Smart card launch to help start ups அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்மார்ட் கார்டு மட்டும் என்னன்னு லைட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு வரவு செலவு திட்டத்தில் முக்கியமான திட்டங்கள் பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக படிச்சாகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான வரவு செலவு திட்டம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து ஜூன் ஜூலையில் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜனவரிலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. இந்த ஜனவரிலேருந்து வரவு செலவு திட்டம் பட்ஜெட் பற்றி படிச்சாகணும். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், சீஃப் மினிஸ்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். இது எங்கன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் சுமார் ரெண்டரை லட்சம் மாணவர்களுக்கு அரசு உதவி பெறும் பள்ளிக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஓகேவா, முன்னாடி அரசு பள்ளிக்கு தான் இருந்துச்சு, இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க இந்த நிதியாண்டுல. அடுத்து பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம்.
ஓகேவா? நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை போன்ற மலைப்பகுதிக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஓகேவா? பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம். ஓகேவா? இது அப்படியே ஒரு கதை மாதிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நோட் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும். அடுத்து கலைஞரின் கனவு திட்டம். கலைஞரின் கனவு திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள குடிசைகள் இல்லாத வகையில் மாற்ற போறாங்க. எட்டு லட்சம் வீடுகள் கட்டித்தர போறாங்க. அதான் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அப்படின்னு பாத்துக்கோங்க. அடுத்து மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் புதுமை பெண் திட்டம் அப்படின்னா என்னன்னா, ஹையர் செகண்டரி படிக்கிற ஹையர் செகண்டரியில இருந்து காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. இப்போ முன்னாடி அரசு பள்ளியில இருக்கவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் நீங்க தமிழ் வழியில படிச்சிருந்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறதுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வாங்கலாம். ஓகேவா? இந்த மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம் எதனுடன் தொடர்புடையதுன்னு பாருங்க. தமிழ் புதல்வன் திட்டம் உயர்கல்வியை தொடர்வதற்காக. ஓகேவா? விளிம்பு நிலை பின்னணியைச் சேர்ந்த மாணவ மாணவியர் உயர்கல்வியை தொடர்வதற்காக, அதாவது மார்ஜினலைஸ்டு பேக்வர்ட் கிளாஸ்ல இருக்கும்போது, அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க உயர்கல்வியை தொடங்குவதற்காக தமிழ் புதல்வன் திட்டம் ரூபாய் முன்னூத்தி அறுபது கோடி செலவுல ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்பாங்க கொஸ்டின். அடுத்து முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் பாருங்க. அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் அஞ்சு லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்கும் திட்டம், அதான் தாயுமானவர் திட்டம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், சீஃப் மினிஸ்டர் தாயுமானவர் ஸ்கீம் எதனுடன் தொடர்புடையது, அதுக்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்களா கேட்க மாட்டாங்க, எதனுடன் தொடர்புடையதுன்னு தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் தமிழக அரசின் திட்டங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, தொல்குடி திட்டம். தொல்குடி திட்டம்னா பழங்குடியின மக் சமூக மக்களின் பழங்குடியின எஸ் எஸ்டி பழங்குடியின சமூகங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக தொல்குடி என்ற திட்டம் உருவாக்கப்பட்டது. ஓகே, அதுக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. எத்தனை கோடிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன திட்டம் பாருங்க. அப்புறம் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக ரெண்டு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து தொல்லியல் துறை அகழாய்வுக்காக தமிழகம் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்காவேஷன் இன் தமிழ்நாடு. இப்போ பாருங்க, தமிழ்நாட்டுல த முழுவதிலும் கீழடி, வெம்பக்கோட்டை, பொற்பனைக்கோட்டை, கீழ்நாமக்கோட்டை, திருமலாபுரம், கொங்கல் நகர், மருங்கூர், சென்னனூர் ஆகிய எட்டு இடங்கள்லையும் தமிழ்நாட்டுக்கு வெளியே நான்கு இடங்களிலும் தொல்லியல் துறை அகழாய்வுக்காக அஞ்சு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஓகே, தமிழ்நாட்டுக்கு வெளியேயும் தமிழ்நாட்டு உள்ளேயும் ஓகே தொல்லியல் துறை அகழாய்வு செய்ய போறாங்க. அடுத்து ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சி எங்க நடக்குதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சி, டீப் சி எக்ஸ்காவேஷன். ஓகேவா? தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம், கடல் தொழில்நுட்ப நிறுவனம் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து ஆழ்கடல் அகல அகழ்வாராய்ச்சியை எங்க நடக்க நடத்த போறாங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கொற்கை துறைமுகம் அங்கேயும், ராமநாதபுரம் மாவட்டம் அழகன்குளம் கடலோர பகுதிகளையும் நடத்த போறாங்க. ஓகேவா? ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சி எங்க நடக்க போகுதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சி. அடுத்து பாருங்க, தோழி விடுதி, முன்னாடி தோழி விடுதி ஒரு சில chennai யில் ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ தோழி விடுதி chennai, கோயம்புத்தூர், மதுரையில் பெண்களுக்காக வேலை செய்யும் பெண்களுக்காக தோழி விடுதிகள் ஏற்படுத்த போறாங்க. அடுத்து திரைப்பட நகரம் பிலிம் சிட்டி எங்க அமைக்க போறாங்கன்னா chennai அருகே பூந்தமல்லியில ஐநூறு கோடி செலவுல திரைப்பட நகரம் அமைக்க போறாங்க. இதுவும் தமிழ்நாட்டுல கொஸ்டின் கேட்பாங்க, திரைப்பட நகரம் எங்க அமைக்க போறாங்க. அடுத்து ஒலிம்பிக் அகாடமி எந்த மாவட்டத்தில் ஆரம்பிக்க போறாங்க? நாலு மாவட்டத்தில் ஆரம்பிக்க போறாங்க. ஒலிம்பிக் அகாடமி எங்கன்னா chennai, மதுரை, trichy, நீலகிரி இந்த நாலு மாவட்டத்தில் ஆரம்பிக்க போறாங்க. எத்தனை கோடியெல்லாம் தேவையில்லை, எங்க ஆரம்பிக்க போறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து கர்வதே சர்வதேச கலைஞர் சர்வதேச மாநாட்டு மையம் எங்கன்னா chennai முட்டுக்காட்டில் அமைக்க போறாங்க. chennai முட்டுக்காட்டில் to be constructed in Muttukadu in Chennai. Kalaignar international convention centre, ஓகேவா, கலைஞரின் சர்வதேச மாநாட்டு மையம் எங்க அமைக்க போறாங்க. அடுத்து வைகை என்ற பெயரில் புதிய தமிழ்நாடு இல்லம் நியூ டெல்லியில அமைக்க போறாங்க. எத்தனை கோடி இதெல்லாம் தேவையில்லைங்க. இதுல பாரம்பரிய கட்டிடக்கலை வடிவமைப்பை பின்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க. வைகை என்ற பெயரில் புதிய தமிழ்நாடு இல்லம், ஓகேவா, டில்லியில அமைக்க போறாங்க. அடுத்து மின் ஜவுளி பூங்கா, மினி சாரி மினி ஜவுளி பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. மினி டெக்ஸ்டைல் பார்க் எங்கன்னா கரூர், ஈரோடு மற்றும் விருதுநகர் இந்த மூணு ஊர்ல அமைக்க போறாங்க. கரூர், ஈரோடு தெரியும், ஆனா புதுசா விருதுநகர் இருக்கு. ஜவுளி பூங்கா, மினி டெக்ஸ்டைல் பார்க் எங்க அமைய போகுது. அடுத்து வேளாண் பட்ஜெட்ல ஒன்றும் இல்லை, சும்மா லைட்டா மட்டும் பார்த்துக்கோங்க. வேளாண் பட்ஜெட்ல வேளாண் துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சிறுதானியங்கள் மற்றும் மகசூலை மேம்படுத்தல் உள்ளிட்ட நோக்கங்களுக்காக வேளாண் பட்ஜெட் அறுபத்தஞ்சு கோடின்னு சொல்றாங்க. அறுபத்தஞ்சு புள்ளி முப்பது கோடி. இதுல ஒரு பயிர் ஒரு திட்டம், ஒரு பயிர் ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அது சும்மா லைட்டா பார்த்தா போதும். முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம், ஓகேவா, இந்த புதிய திட்டம் இரண்டு இருபத்தி ரெண்டு கூறுகளுடன் அமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க மண்ணுயிர் காத்து. அடுத்து முக்கியமானது மகிழ்ச்சி ஆப். இது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. காவல்துறையினருக்கு மனநலம் மற்றும் உளவியல் சிகிச்சை அளிக்க நாட்டிலேயே மதுரையில் அறிமுகப்படுத்துறாங்க மகிழ்ச்சி அப்படிங்கிற ஆப்பை. மகிழ்ச்சி, ஓகேவா, காவல்துறையினருக்கு மனநலம் மற்றும் உளவியல் சிகிச்சை அளிக்க காவல்துறை இயக்குனர் சங்கர் ஜிவால் அறிவித்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பெண்களுக்கான மாநில கொள்கை, ஸ்டேட் பாலிசி ஃபார் உமன். அனைவருக்கும் சமூக நீதியை உறுதி செய்யவும் பெண்களுக்கு அவரின் உரிமைகளை அணுகுவதை நோக்கமாக கொண்ட பெண்களுக்கான தமிழ்நாடு மாநில கொள்கை, ஓகேவா, பிப்ரவரியில் அறிமுகப்படுத்துறாங்க. Chief minister state policy for women, ஓகேவா, ஸ்டேட் பாலிசி ஃபார் உமன் அறிமுகப்படுத்துறாங்க. இதில் வந்து பத்து ஆண்டுகள் செயல்படுத்தப்படும் சொல்றாங்க. இந்த கொள்கையில விழிப்புணர்வு, கல்வி, ஆதாயமான வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு போன்றவை இதெல்லாமே ஏற்படுத்தப்படும் சொல்றாங்க. அடுத்து முன்னாடியே பார்த்தோம் தொல்குடி திட்டம் சொல்லி முன்னாடியே பார்த்தோம், பழங்குடியினர் வாழ்விடங்களை மேம்படுத்த, அதாவது எஸ்டி பழங்குடியினர். அடுத்து தமிழ்நாட்டில் இஸ்ரோவின் இரண்டாவது விண்வெளி நிலையம் எங்க அமைஞ்சிருக்குன்னு கொஸ்டின் கேட்பாங்க. குலசேகரப்பட்டினம். ஓகேவா, தமிழகத்தின் இரண்டாவது விண்வெளி நிலையம் குலசேகரப்பட்டினம். குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? தமிழகத்தின் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஃபர்ஸ்ட் இஸ்ரோவில் இருக்கு. தமிழ்நாட்டில் இஸ்ரோவின் ரெண்டாவது விண்வெளி நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இஸ்ரோ, ரெண்டாவது குலசேகரப்பட்டினம் தமிழ்நாட்டில் இருக்குங்க. இதில் நிறைய பரப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி செலவாகும்னு சொல்றாங்க. அப்புறம் இதில் எவ்வளோ ஏக்கர்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ஏக்கரில் பறந்து விரிந்திருக்கும், ஸ்ரீஹரிகோட்டா போன்றே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முன்னாடி இந்த வின்ஸ்பாட் சொன்னோம்ல, வின்ஸ்பாட்டு மின்சார கார் தொழிற்சாலை, வியட்நாமிய கார் தொழிற்சாலை தூத்துக்குடியில ஆலை ஆரம்பிச்சிட்டாங்க. தூத்துக்குடியில ஆலை அப்படியே கண்டினியூவா வரும். ஃபர்ஸ்ட் ஜனவரியில் வின்ஸ்பாட் வரப்போகுதுன்னு சொன்னோம். அடுத்து தூத்துக்குடியில அவங்க அடிக்கல் நாட்டிட்டாங்க. மின்சார கார் தயாரிப்பு ஆலை ஆலை வந்து தூத்துக்குடியில அடி அடிக்கல் நாட்டியாச்சு. வின்ஸ்பாட் பாருங்க, வின்ஸ்பாட்னா வியட்நாமிய மின்சார கார் தயாரிக்கும் ஆலை. ஓகேவா? அடுத்து பாருங்க, முதல் கட்டமாக பசுமை போக்குவரத்தை மேம்படுத்த நோக்கமாக வின்ஸ்பாட் ஆட்டோ மற்றும் தமிழ்நாடு அரசு இடையே ஒரு மூல மூலோபாய கூட்டுறவை உருவாக்குவதற்காக ஒரு குறிப்பிடத்தக்க படியாக இந்த நிறுவனம் நானூறு கோடி செலவுல, அதெல்லாம் கோடியெல்லாம் தேவையில்லைங்க. அடுத்து தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு, இதோட நோக்கம் என்னன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? என்ன நோக்கம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பத் பத்தொன்பது வரை நூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் டன்களுக்கு சமமான நூற்றி ஒரு million ton carbon dioxide உமிழ்வு அதிகரிப்பதை கண்ட தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள, இதோட எய்ம் பாருங்க, ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள பூஜ்ஜிய உமிழ்வை அடைவணும், ஜீரோ எமிஷன் ஆஃப் கார்பன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால காற்றாலை, சூரிய சக்தி இதெல்லாம் ஏற்படுத்த போறாங்க. அதான் தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு two point O, Tamil Nadu climate summit two point O, அதை பத்தி சொல்றாங்க. இதில் மற்றபடி அவ்வளோ எதுவும் தேவையில்லை. நெக்ஸ்ட் பாருங்க, மார்ச் மாத கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போறோம். Tamilnadu current affairs. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்துறோம்னா வெறும் Tamilnadu current affairs தான் ஆறு மாதத்துக்கு சேர்த்து பார்க்க பார்க்குறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு மூணு மாதம் பார்த்துட்டோம். பார்ட் டூவில் வந்து மீதி மூணு மாதம் பார்க்கலாம். தமிழ்நாடு மின்னணு பொருள்களின் ஏற்றுமதி ஏழு புள்ளி முப்பத்தேழு பில்லியன் டாலரை தொட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. மின்னணு பொருள் மின்னணு பொருள் ஏற்றுமதி. ஓகேவா? அடுத்து முக்கியமான அடுத்து ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க. தமிழ்நாட்டில் செங்கல்பட்டுல கற்கால குழந்தை புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. Neolithic child burial site unearthed in Chengalpattu, Tamil Nadu. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டின் chennai யிலிருந்து சுமார் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செட்டிமேடு பாதூர் செட்டிமேடு பாதூர் அப்படின்னு சொல்றாங்க. கிராமத்துல ஒரு அற்புதமான தொல்லியல் கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? கற்கால புத குழந்தை புதைகுழி எங்க கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் செட்டிமேடு பாதூர், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுக்கான பிக்சர் இங்க இருக்குங்க. மதுராந்தகம் அருகே ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான குழந்தையின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டது சொல்றாங்க.
அடுத்து நீங்கள் நலமா அப்படிங்கிற திட்டம் ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறும் வகையில் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் நீங்கள் நலமா திட்டம் அப்படிங்கிறது வரும் ஆறாம் தேதி chennai யில் தொடங்கி வைக்கிறாரு. ஆறாம் தேதி மார்ச் ஆறாம் தேதி தொடங்கிட்டாங்க நீங்கள் நலமா அப்படிங்கிற திட்டம். ஓகேவா? தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நம்ம திட்டங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பேசுறது தான் நீங்கள் நலமா திட்டம். சரியான முறை திட்டங்கள் சரியான முறையில் செயல்படுத்தப்படுகின்றனவா என்பதை உறுதி செய்ய நீங்கள் நலமா திட்டம். அடுத்து இந்தியாவின் முதல் உள்நாட்டு முன்மாதிரி விரைவு வளர்ப்பி எங்க இருக்குன்னா ஃபாஸ்ட் பிரீடர் கல்பாக்கத்துல இருக்கு. ஓகேவா? கோர் லோடிங் அப்படிங்கிறது கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் இருக்கு. அடுத்து பிரதமரின் ஸ்ரீ பள்ளி திட்டம், பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் ஸ்கீம் எங்க இருக்குன்னா ஸ்ரீ பள்ளி திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. ஸ்ரீ பள்ளி திட்டம். அடுத்து முருகப்பெருமான் பற்றிய உலகளாவிய மாநாடு. உலக முருகப்பெருமான் பற்றிய உலகளாவிய மாநாடு இந்து அறநிலையத்துறை முருகனின் அறுபடை வீட்டில் வீடான ஒன்றில் பழனியில நடக்க போகுது. கொஸ்டின் கேட்பாங்க, எங்க நடக்க போகுது? உலகளாவிய மாநாடு பழனியில நடக்க போகுது. ஓகேவா? அந்த மாநாடு வந்து பழனியில நடக்க போகுது, ஹெல்ட் இன் பழனி. அடுத்து பாருங்க, இந்தியாவின் தனியாரால் உருவாக்கப்பட்ட ரெண்டாவது ராக்கெட். இந்தியாவின் தனியாரால் உருவாக்கப்பட்ட ரெண்டாவது ராக்கெட். முதல் ராக்கெட் என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டா இந்தியாவின் தனியாரால் உருவாக்கப்பட்ட ரெண்டாவது ராக்கெட். ஓகேவா? விண்வெளி புத்தொழில் நிறுவனங்களில் ஒன்றான அக்னிகுல் காஸ்மோஸ் பிரைவேட் லிமிடெட் தனது முதல் ராக்கெட்டான அக்னிபான் சப் ஆர்பிட்டால் டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டரை ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து ஏவ உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு. ரெண்டாவது ராக்கெட்டோட பேர் என்னன்னு பார்த்துக்கோங்க, Agnibaan sub orbital technology demonstrator. Okay, Andhra பிரதேசத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து அனுப்ப போறாங்க நிலவுக்கு. தமிழ்நாட்டோட பிரைவேட் ராக்கெட், தமிழ்நாட்டின் தனியாரால் உருவாக்கப்பட்ட முதல் ராக்கெட் என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து ஜவ்வாது மலையில நூறுக்கும் மேற்பட்ட பெருங்கற்கால புதைகுழிகள் காணப்படுகிறது. ஜவ்வாது மலை எந்த மாவட்டம்னு கேட்பாங்க. திருவண்ணாமலை மாவட்டம். ஜவ்வாது மலை வேலூர் கிடையாது, திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் உள்ள பட்டரகடு காப்பு காட்டுல நூற்றுக்கும் மேற்பட்ட பெருங்கற்கால புதைக்குழிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாமே தமிழ்நாடு நியூஸ்ல வந்திருக்கு, முக்கியமான நியூஸ். அடுத்த முற முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம். முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆயிரம் கோடி ஒதுக்கீடு. சாலைகள் மேம்படுத்த போறாங்க, அவ்வளவுதான். எத்தனை கோடி இதெல்லாம் தேவையில்லை. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம ஜான்வரியிலிருந்து மார்ச் வரைக்கும் Tamilnadu current affairs பார்த்துருக்கோம். இதே மாதிரி அடுத்த டாபிக் வைஸாக தேசிய நியூஸ் என்ன, அப்பாயின்மெண்ட்ஸ் என்ன, இது மாதிரி டாபிக் வைஸாக நீங்கள் ஒரு மூணு மாதம் மூணு மாதம் சேர்த்து படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரே மாதம் படிச்சீங்கன்னா நிறையா இருக்கும், நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. இப்போ மூணு மாதத்துக்கு விருதுகள் என்ன, மூணு மாதத்துக்கு தேசிய நியூஸ் என்ன, மூணு மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் என்ன, நியமனங்கள் என்ன அப்படின்னு நம்ம மொத்தமாக ஒரு கன்சால்டேட் பண்ணி முக்கியமானது படித்தா ஈஸியாக இருக்கும். நான் அடுத்தடுத்து அடுத்த வீடியோவில் மூணு மாதத்துக்கும் தேசிய நியூஸ் என்ன இருக்குது அப்படின்னு தரேன். அடுத்த மூணு மாதத்துக்கு விருதுகள் என்ன இருக்குன்னு தரேன். இது மாதிரி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் படித்தாவே ஈஸியாக இருக்கும். Thank you.